வணக்கம் அனைவருக்கும். இந்த காணொளியில் நான் ஒரு முறை திருச்சி மலைக்கோட்டை சன்னதிக்கு சென்று கடவுளை வழிபட்டு வந்ததை காணவிருக்கிறோம். அதுக்கு முன்பு வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சிடலாம். காலையில் 6 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பலான்னு பிளான் பண்ணி 8 மணிக்கு தான் வெளியவே வந்தோம். பஸ்ஸுக்கு 1/2 an hour wait பண்ணால் பஸ்ஸே இல்லை. 8:30 ஆயிடுச்சு. சரி ஷேர் ஆட்டோன்னு சொல்லி ஷேர் ஆட்டோவை பிடிச்சி மலைக்கோட்டை மாநகரத்துக்கு ரீச் ஆயாச்சு. இந்த இடத்துல எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். இங்கெல்லாம் போகிற வரவங்க தரையில் நடக்க மாட்டாங்க, உங்க காலு மேலே தான் நடப்பாங்க. அந்த மாதிரி நெருக்கடியில் பழகிட்டு இப்போ திடீர்னு வெறிச்சோடி நடக்கிறத பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது. இந்த தெருவை பார்த்தா செருப்பு கொடுத்துட்டு அருகம்புல் வாங்கியாச்சு. இப்போ இந்த அருகம்புல்ல அந்த உச்சிக்கு கொண்டு போய் சேர்க்கணும். என்ன முட்டியில் உண்டியல் சத்தெல்லாம் கேட்குது. பல வருஷம் கழிச்சு மலை ஏறுறதுனால அப்படி இருக்கு போல. இருக்கும் இருக்கும். இந்த இடத்துக்கு வந்ததும் எல்லாரும் ஓய்வு எடுப்பாங்க. இங்கே நல்லா காற்றும் வரும். அது இல்லாமல் நேரடியாக அந்த சர்ச்சும் தெரியும். இந்த முன்னாடி ஒரு கப்பல் போகிறான் பாருங்க, அவன் யார்கிட்டயோ தர்மடி வாங்க போகிறான். பிடிச்ச கையை விட மாட்டான். விபூதியை பூச சொன்னா அந்த பொண்ணை தடவிக்கிட்டு ஐயோ ஒன்றும் வாயில சொல்ல முடியல. ஷோல்டர் மேலே கையை போட்டு பார்க்கில் சுற்றுற மாதிரி ஹாயா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா வாய் வயிறெல்லாம் எரியுதுங்கிறேன். பாத்தீங்களா என்ன என்ன ஸ்டைல் பாத்தீங்களா நடையிலேயே. மலை ஏறி வந்த எஃபெக்ட். நீங்களும் மலை ஏறி இங்க வாங்க, விதவிதமா நடப்பீங்க. நீ லவ் கர்மத்தை பண்ண இதாடா பிளேஸ், இது பல வரலாற்று கொண்ட பேலஸ்ரா. இதை வன்மையா கண்டிக்கிறேன், இதெல்லாம் தவறு. இந்த மாதிரிலாம் கோயில் சவுத்துல எழுதாதீங்க. காட்டமுத்து கவிதா பரதேசி நாய் பேர் அப்படியே பொறிச்சு வச்சிருக்காரு. ரைட் சைட்ல பிங்க் கலர் சாரி கட்டின அந்த அக்காவுக்கு 40+ இருக்கும். பின்னாடி போற அந்த பாட்டிக்கு 60+ இருக்கும். இந்த வயசுல காலையில 9 மணிக்கு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு நடந்து படிக்கட்டு ஏறி வந்து இறங்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸும் மொக்குறோம். ஆமா யார சொல்ற? யாரா என்ன தாண்டா சொல்ற? அப்புறம் ரைட் சைடில் அந்த பள்ளி இல்லாத அந்த பாட்டி பேசும்போது அந்த குரல் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த ஷார்ட்டை கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்.
பாரு, என் வீட்டு மாடியில் உள்ள என் கொடியில பக்கத்து வீட்டுக்காரி காய போட்ட துணியை இன்னும் எடுக்கல. எப்போ பாரு என் கொடியிலேயே காய போடுறோம். என் கொடியில காய போட்டாதான் ஒரு ஆனந்தம். உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ தாயுமானவர் கோயிலில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகணும். இதுக்கு மேலே சிற்பங்கள் எல்லாம் அழகாய் உள்ளன. ஏ இங்க பாருங்க காய்ஸ், மேல வந்து பார்த்தா காசை வாரி அரைச்சிருக்காங்க. இந்த கோபுரத்துக்கு அப்படியே கீழே அந்த சந்துக்குள்ள தான் நம்ம நின்றுட்டு இருந்தோம். 10 ரூபாலாம் இருக்கிறத பார்த்தா 100 ரூபா 200 ரூபா 2000லாம் போட்டிருந்தா காத்துக்கு கீழே விழுந்துச்சுன்னா அது நம்ம கையில கிடச்சிச்சுன்னா சரி கொஞ்ச நேரம் இங்கே அமர்ந்துட்டு ஒரு திவ்ய நிலையை அடைஞ்சிட்டு கீழே போய் ஏதாவது தேருதான்னு சொல்லி பார்ப்போம். கீழே வந்தாச்சு. இங்கே பாருங்க கல்வெட்டுலாம் இருக்கு. ஆனால் கல்வெட்டில் இருக்க தமிழ் தமிழருக்கு புரியலை, கஷ்டம். மேலே அவ்வளோ காசு போட்டு வச்சிருக்காங்க, கீழே ஒன்று கூட விழுகலையா? நானும் கோயிலை சுற்றி சுற்றி வர ஒன்று கூட கிடச்சிருச்சு. நிறைய எதிர்பார்த்தேன், பரவாயில்ல, வந்த வரைக்கும் லாபம். கடவுள் கொடுத்தாரு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.